கோயில்களில் இந்த ஐயர் அவங்க பண்ணுற ஒரு விஷயத்தை பற்றி தாங்க இப்போ பேச போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி ஆளுக செலவுக்கே காசு இல்லாமல் இருந்தாலும் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரணும், ரொம்ப நாள் போகலை, கோயிலுக்கு போகாதனால தான் நமக்கு கஷ்டமாக இருக்குமோ என்னமோ, கோயிலில் போய் கையில் காசு இல்லைனாலும் யார்கிட்டயாச்சும் வாங்கிட்டு கூட போய் கடன் வாங்கிட்டு கூட போய் சாமி கும்பிட்டு வரணும் அப்படின்னு நினப்போம். அப்படி தான் நடக்கும். கையில் காசு வச்சுட்டு போகணுன்னா அன்றைக்கி போக முடியாது நம்மளால். திடீர்னு ஒரு நாள் கிளம்புவோம், அன்றைக்கி யார்கிட்டயாச்சும் வாங்கிட்டு கூட ஓடுவோம் கோயில்களுக்கு. அப்படி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போய் இங்கே கருப்பசாமி கோயில் போனோங்க. கருப்பசாமி கோயிலில் போகும்போது எதுவுமே வாங்கிட்டு போகல. காலையில் வெள்ளன போயிட்டோம் கோயிலுக்கு. 18ஆம் படி கருப்பனுக்கு வெள்ளனையே போயிட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா எங்கள் மாமா சொன்னார், ஒரு 100 ரூபாயை கொடுத்து இதில் தட்டில் போட்டுரு, பூசாரி தட்டில் போட்டுருன்னாரு. போட்டேன். போடவும் அந்த ரூபாய்க்கு இருந்த மதிப்பே தனிங்க. எங்களுக்கு நில்லுங்க சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவ்வளோ உருண்டை சந்தனம் கொடுத்தாங்க. பிறகு கொஞ்சம் போல் பூ கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோங்க. திரும்ப பார்த்திங்கன்னா அழகர் கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் மாமா என்ன நினச்சாரோ என்னமோ, சும்மா போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோமே, மொத மொத கார் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படின்னு நினச்சாரா என்னமோங்க. திரும்ப என்கிட்ட போய் நீ ஒரு மாலையை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வா, சும்மா சாமி கும்பிட்டு வா, மாலையை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சார். சரின்னு சொல்லிட்டு அந்த மாலையை போய் கொடுத்தேங்க. அந்த மாலையை வாங்கி அது ஒரு பொருளாகவே தெரில அவங்களுக்கு. நம்ம வந்து அதை வந்து சாமிக்கு போய் சேரணும், சாமிகிட்ட போடணும், அது வந்து நமக்கு ஒரு பெரிய இது மாதிரி தெரிஞ்சது. சாமிகிட்ட போடலை, அவங்க நிற்கிற இடத்துல ஒரு கம்பு மாதிரி இருந்துச்சு, அதில் போட்டாங்க. சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு திருநீரை வாங்கிட்டு நான் வந்துட்டேங்க. ஒன்றுமே சொல்லலை, நான் பாட்டுக்கு வந்துட்டேன். பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும் இல்லைங்க, அங்கே சமயபுரம் மாரியம்மா கோயிலையும் நடந்துச்சுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார் நிற்கிற இடத்துல கார் நிப்பாட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அங்கனக்குள்ளே கடையே இருக்குது. நாங்கள் நிப்பாட்டிட்டு வெளியில் வந்தோம் பார்த்துக்கோங்க. வந்தோன்னே அந்த கடைக்காரங்க கூப்பிட்டு பூஜைக்கு ஜாமான் வாங்குங்க அப்படின்னாங்க. இல்லை நாங்கள் எதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்லி நானும் மாமாவும் சொன்னோம். உடனே அந்தாள் என்ன சொல்லுது, வாங்கணும், கார் நிப்பாட்டியிருக்கீங்கல்ல, அப்போனா கண்டிப்பாக இங்கே வாங்கி தான் ஆகணும், நான் 1 கோடிக்கு ஏலம் எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. இது என்னடா கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் முழிச்சிட்டே நின்றோம். காசு கொடுக்கணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வேணால் நிப்பாட்டுறதுக்கு காசு வேணால் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சொல்லவும் இல்லை கார் நிப்பாட்டுறதுக்கு ஃப்ரீன்னு அவனுக்குள்ளே எழுதியிருந்தாங்க, இலவசம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அப்போ எங்கள் மாமா கேட்டார், இலவசம் தானே போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. கார் நிப்பாட்டுறதுக்கு இலவசம்தான், ஆனால் எங்ககிட்ட பூஜை ஜாமான் வாங்கினீங்கன்னா தான் இலவசம், இல்லைன்னா நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காசு கொடுக்கணுன்னா எவ்வளோ கொடுக்கணுன்னு கேட்டால் 100 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பூஜை ஜாமான் வாங்கலைன்னா 200 ரூவாயாங்க.
ஆமாம், பூஜை ஜாமான் வாங்கலைன்னா, பூஜை சாமான் வந்து வாங்கலைன்னா 200 ரூவா கொடுக்கணும், வாங்கினா கொடுக்க வேண்டியதில்லை, உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு மாலை எவ்வளோன்னு கேட்டால் அந்த ஆள் 200 ரூவான்னு சொல்லுது. என்ன செய்ய, மாலை வாங்கலைன்னா 100 ரூவாயாச்சும் நீங்கள் கொடுக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 100 ரூவாயை கொடுத்துட்டு இன்னொரு இடத்துல போய் மாலை வாங்குறதுக்கு அந்த ஆள் ஒரு மாலை 200 ரூவான்னு சொல்லிச்சு. பெரிய மாலையாக தான் இருந்துச்சு. சரி, ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அப்படியே மாலையை வாங்கிட்டோம். வாங்கிட்டு நான் நினச்சேன் பெரிய மாலை எதுக்கு, சின்ன மாலையாக வாங்கிட்டு போவோம் கோயிலுக்கு அப்படின்னு நினச்சேன். அந்த ஆள் விடுற மாதிரி இல்லைங்க, நம்மளை மிரட்டி வாங்க வைக்கிற மாதிரி வாங்க வச்சுச்சு. சரின்னு சொல்லி 200 ரூவாய்க்கு நாங்கள் மாலையை வாங்கிட்டு 2 மணி நேரம் லைனில் நின்று போய் அங்கே இருக்க பூசாரி கையில் அந்த மாலையை கொடுத்தேன். பக்கத்தில் பெட்டியில் போட்டாரா கீழே போட்டாரா அதை கூட கவனிக்கலைங்க. அவ்வளோ கூட்டம். ஆனால் அது டவக்குன்னு பக்கத்தில் இருந்து அப்படியே போட்டுட்டு திருநீர் கொடுத்தாரு. நானும் ஒரு கனி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் தர முடியாதும்மா போம்மா அப்படின்னாரு. இல்லை மாலை கொடுத்துருக்கோம், பூவாச்சும் கொடுங்க. எனக்கு முன்னாடி இந்த பொம்பளைக்கு பூவை கொடுத்துட்டாரு. அதான் அவங்களுக்கு கொடுத்தேன்ல அப்படின்னாரு. அவங்களுக்கு கொடுத்தா நாங்கள் தான் மாலை கொடுத்தோம், எங்களுக்கு கொடுங்க கொஞ்சம் போல் பூ கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். பிறகு கொஞ்சம் போல் பூவை கொடுத்துட்டு கனி கேட்டேன். அதெல்லாம் பின்னாடி தருவாங்க போம்மா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டார். என்ன செய்யன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டோம். இப்படி தாங்க நடக்குது. ஆனால் இன்னொரு கோயில் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வசதியாக இருக்கிறவங்களெல்லாம் இப்படி ஒரு பெரிய கட்டை மாதிரி இருக்குது, படிக்கட்டு மாதிரி இருக்குது, அதில் லைனாக நிற்க வச்சுட்டாங்க. இந்த டிக்கெட் எடுத்து 100 ரூவா டிக்கெட்டு 50 ரூபா டிக்கெட்டில் போவாங்கல்ல, அவங்களெல்லாம் லைனாக நிற்க வச்சுட்டாங்க. நம்மளை மாதிரி போகிற ஆளுங்களாம் நகலு நகலு அவங்க நின்றுக்கிட்டே தாங்க இருக்காங்க. அந்த கட்டை பெரிய நீளமான கட்டையாக இருக்குது, அதில் ஆளுங்க நின்றுக்கிட்டே தான் இருக்காங்க, வசதியான ஆளுங்க. நம்மளே மாதிரி ஆளுங்களாம் ஐயர் அவங்க விரட்டுறாங்க, போட்டு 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 அப்படின்னு சொல்லி. கோயிலில் என்ன கொடுமை நடக்குதுன்னு பாருங்கள். சாமி எல்லாத்துக்கும் ஒன்று தானேங்க, எல்லாத்துக்கும் பொதுவானது தானே, எல்லோரும் கும்பிடலாம். வசதி இருக்கிறவன் கிட்ட போய் தொட்டு கும்பிட்டு வாரான். அதான் ஏதோ சொல்லுவாங்க ஒரு படத்தில் கூட, கூட 1000 ரூபா கொடுத்தேன்னா சாமி இருந்தால் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து உங்கள் வீட்டில் கொண்டு வச்சுட்டு வான்னு சொல்லி கூட கொடுத்து விட்ருவாங்க ஐயர் அவங்க அப்படின்னு. அது மாதிரி தாங்க நடக்குது. கண்ணால் பார்த்தேன் நான். இப்போ அப்படி கொடுமை நடக்குது. ஏழை வாழையை காசு கொடுத்து நம்ம சாமிக்கு வந்து அதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவலோடு வாங்கிட்டு போகிற மாலையை அதை ஒரு பொருட்டாகவே மதிக்கலைங்க. துட்டு கொடுத்து போகிறவங்க சாமிக்கு முன்னாடி லைனில் போகிறாங்க. நம்மளை மாதிரி ஃப்ரீயாக போகிறவங்க தூரமாக இருந்து பாரு பாரு அப்படியே அது நிற்க கூட விட மாட்டேங்கிறாங்க, விரட்டிடுறாங்க. இப்படி தாங்க நடக்குது. பயபக்தியாக சாமி கும்பிடணும்னு நம்ம நினைக்கிறோம். ஐயர் அவங்க ஓடு ஓடுன்னு விரட்டுறாங்க பார்த்துக்கோங்க. என்ன செய்ய, அப்படிலாம் நடக்கு. சரி மக்களே, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு வைங்க. என்ன சொல்கிறீங்க? உலகத்தில் நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம வந்து எதையும் மாற்ற முடியாது. என்ன நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு போயிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு யார் கூடயும் போய் சண்டை போட்டு கிடக்க முடியுமா? அதெல்லாம் பார்த்தேன். சரி, நம்ம மக்கள் நிறைய அது மாதிரி பார்த்துருப்பாங்க அப்படின்ட்டு உங்கள்கிட்ட சொல்லுவோன்ட்டு சொல்கிறேன். என்ன மக்களே, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு வைங்க.
Okay okay, bye.